ஜெய் ஸ்ரீராம். நாம் மூன்றாவதாக பார்க்க போகும் தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. சம்பராசுர யுத்தத்தில் தசரதன் கைகேயியிடம் 2 வரங்கள் தருவதாக வாக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்கினை கைகேயி இப்போது தசரதனிடம் கேட்க தொடங்கினார். என்ன வரம் வேண்டும் என்று மன்னர் கேட்க, மன்னா, என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும். இரண்டாவது வரம் ராமன் 7 ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும் என்று கூறினார். கைகேயி இதை கேட்ட உடனேயே தசரத மன்னருக்கு உலகமே சுற்றுவது போல் மயக்கம் வந்தது. கைகேயியும், மன்னா, வாக்கை தரப்போகிறீர்களா அல்லது உயிரை விட்டுவிடவா என்று கேட்டார். அவளை மாற்ற இயலாது என்று உணர்ந்த தசரதர் மீண்டும் மயக்கமடைந்தார். பிறகு தந்தையை காண வந்த ராமரிடம் கைகேயி, உன் தந்தை உன்னிடம் 2 செய்திகள் சொல்ல சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், பரதனே இந்நாட்டை ஆள வேண்டும். நீ கானகத்திற்கு சென்று ஜடாமுடி தாங்கி தவம் மேற்கொண்டு 14 ஆண்டுகள் வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று அரசர் கூறினார் என்று கைகேயி கூறினார். சற்றும் தாமதிக்காமல் ஸ்ரீராமர், பரதன் நான் பெற்ற செல்வம் அல்லவா, தம்பியே நாட்டை ஆளட்டும் என்று அன்றே பூத்த தாமரை மலர் போல கூறினார். ராமர் வனவாசம் செல்ல தயாரானார். அன்னை சுமித்திரையும் அழுது கொண்டே மனதை தேற்றிக் கொண்டு லக்ஷ்மணனிடம், லக்ஷ்மணா, ராமருடன் நீயும் காட்டிற்கு செல். ஆனால் நீ ராமனின் தம்பியாக செல்லாதே, தொண்டு செய்யும் தொண்டனாக சென்று வா. அதனால் தான் கம்பர் சுமித்திரையை அறத்தின் உருவம் என்று வர்ணிக்கிறார். லக்ஷ்மணனும் ராமருடன் காட்டிற்கு செல்ல தயாராகி தவக்கோலத்துடன் நின்று கொண்டிருக்கிறார். அண்ணன் கால்களை கட்டிக்கொண்டு, அரச செல்வத்தை துறந்தது போல என்னையும் துறந்து விடாதீர்கள், நானும் உங்களோடு வருகிறேன் என்று அழுதபடி கூறினார். மேலும், தண்ணீர் உள்ளவரைதான் நிலமும் மீனும் உயிர் வாழும். நீங்கள் இருக்கும் வரைதான் நானும் சீதா பிராட்டியாரும் உயிர் வாழ்வோம். நீங்கள் எங்களை துறந்தால் எங்களை காக்க யார் இருக்கிறார்கள் என்றார் லக்ஷ்மணர். இதை கம்பர் மிக அழகாக, நீர் உள எனில் உள மீனும் நிலமும் பார் உள எனில் உள யாவும் பார்ப்புரின் நார் உள தனு உளாய் நானும் சீதையும் ஆர் உளர் எனின் உளம் அருளுவாய் என்கிறார். ராமரும் கர்மா சக்தி வாய்ந்தது என்று நினைத்து எதுவும் பேச மறுத்த இயலாமல் உடன் அழைத்து செல்ல சம்மதிக்கிறார். புறப்பட தயாராகும் போது சீதை நின்று கொண்டிருந்தார். அவரிடம் ஸ்ரீராமர், மலை வழி, காட்டு வழி, வெப்பம் இவற்றையெல்லாம் உன்னால் தாங்க முடியாது. மேலும் கூரிய கற்கள் உராய்வதால் ஏற்படும் வலியை தாங்கும் கடுமையான பாதமல்ல உன் பாதம். குளிர்ந்த செம் பஞ்சு குழம்பு ஊட்டிய மெல்லிய மலரணைய பாதம் உன் பாதம். அதனால்தான் இருத்தி என்றேனே அன்றி உன்னை பிரிதல் வல்லமையால் சொன்னேன் என்று கருதாதே என்று ராமர் கூறினார். அதற்கு சீதா பிராட்டியார், பரிவு இகந்த மனத்து ஒரு பற்று இலாது ஒருவுகின்றனை ஊழி அருக்கனும் எரியும் என்பது யாண்டையது ஈண்டு நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று கூறினார். அதாவது, இரக்கமற்ற மனதில் சிறிதும் விருப்பமில்லாமல் என்னை விட்டு விலகி செல்கின்றீர்கள். பிரளய காலத்து சூரியனும் சுடுவான் என்பது எவ்விடத்தில் உள்ளது?
இவ்விடத்தில் உங்கள் பிரிவு சுடுவதைக் காட்டிலும் உங்களுடன் நான் வரும் பெரிய காடு என்னை சுடுமா என்கிறார் சீதா. ஸ்ரீராமராகிய தாங்கள் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்கிறார் சீதா. தாங்கள் கொடுத்திருக்கும் இந்த தலைப்பிற்கு ஏற்ற சிறப்பான நிகழ்வாக ராமாயணத்தில் இந்நிகழ்வை தவிர வேறு நிகழ்வு பொருந்துமா என்று தெரியவில்லை. ராமருக்கும் அதற்கு மேல் எதுவும் பேச இயலவில்லை. ராமர் சீதாவையும் கானகம் அழைத்து செல்ல தயாராகினார். அனைவரும் சோகத்தால் அழுதார்கள். இக்காட்சியை கம்பர் கிள்ளையொடு பூவை அழுத கிளர் மாடத்து உள் உறையும் பூசை அழுத உரு அறியா பிள்ளை அழுத பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று வர்ணிக்கிறார். அதாவது கர்ப்பப்பையில் இருக்கும் அந்த உருவமாகாமல் இருக்கும் உயிர் கூட அழுதது என்றால் மற்றவர்களை என்ன சொல்ல என்று கம்பர் உருக்கமாக வர்ணிக்கிறார். மேலும் இறுதியாக திருவடி சூட்டு படலத்தில் கம்பர் இப்படி வர்ணிக்கிறார். நந்தியம் பதிவிடை நாதன் பாதுகம் செந்தனி கோல் முறை செலுத்த சிந்தையான் இந்தியங்களை அவித்து இருத்தல் மேயினான் அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினான். அதாவது அயோத்திக்கு அருகே இருக்கும் நந்தியம்பதி கிராமத்தினிடத்தே ராமனின் திருவடியை செங்கோல் முறையைச் செய்ய தன் மனத்தினால் ஐம்பொறிகளையும் புலனின்பம் நுகராதவாறு அடக்கி அங்கேயே தங்கியிருந்து இரவும் பகலும் ஓயாமல் அழுது கொண்டு நீர் நீங்காத கண்ணை உடையவனாய் பரதன் காத்திருந்தான் என்று பொருளாகும். இவ்வாறு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி என்ற தலைப்பிற்கு இந்நிகழ்வுகள் அனைத்தையும் எடுத்துக்காட்டாக கூறலாம். ஜெய் ஸ்ரீராம்.